Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் எங்களை எழுப்பி ஆண்டவரே உம்முடைய திருப்பிரசன்னத்திலே முழங்காலிடும்படியாய் பண்ணியிருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்பா, இந்த வேளையில நீர் எங்களை முற்றிலும் வணைந்து கொள்ளும்படியாய் தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. காலை தோறும் புதியதா இருக்கிற உம்முடைய கிருபைகள் எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக ஆண்டவரே. உம்முடைய அக்கினி துறடுகளினாலே எங்களை தொட்டு பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதனாலே ஆண்டவரே நாங்கள் உறைந்த பனியை போல வெண்மையாகி ஆண்டவரே உமக்கு பிரியமானதும் ஏற்றதுமாய் ஆண்டவரே அப்பா நீர் எங்களை மாற்றுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி ஆண்டவரே அப்பா. ராஜா, நீர் செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்குமாய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே அப்பா, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிற்க பண்ணின பிரசன்னம் ஆண்டவரே, சூரியனையும் சந்திரனையும் நிற்க பண்ணின பிரசன்னம் ஆண்டவரே அப்பா, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே அப்பா, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவர், இந்த காலை வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ராஜா, நீர் தாமே ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தூயதான மார்க்கத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோமே, நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் தாமே ஆண்டவரே, அப்பா உம்முடைய வல்ல கிருபையினாலே எங்களை மூடிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய வாசஸ்தலம் எங்களுக்குள்ளே இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை எப்படியாய் வணைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா வாழ்க்கையில இன்பத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. திரும்பின பக்கமெல்லாம் நீர் நன்மைகளை எங்களுக்கு செய்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை சூடி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் நல்லவரும் வல்லவரும் மேன்மையானவரும் உன்னதரும் உயர்ந்தவருமாய் இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சகலத்திலும் மேலான சர்வ வல்லவராய் இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர்தாமே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியிலே நீங்க வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா நாங்கள் துதித்து பாடி சகல மதில்களையும் இடிப்போம் ஆண்டவரே. மகிழ்ந்து பாடி எரிகோவை பிடிக்கிறோம் ஆண்டவரே. ஏனெனில் துதி எழும்புகிற இடத்திலே தேவரீர் எழும்புகிறீர் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தால் தேவன் எழும்புவார், துதி எடுத்தால் தேவன் எழும்புவார், துதி எழும்பினால் தேவன் எழும்புவார். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறார். டேவிட் பாடினார், சவுலுக்கு விடுதலை, கலக்கம் நீங்கியது, ஆறுதல் வந்தது. தாவீது பாடினார், சவுலுக்கு விடுதலை, கலக்கம் நீங்கியது, ஆறுதல் வந்தது. துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதிக்கும் தாவீதுக்கோ கொஞ்சமும் பயமில்ல, விசுவாச வார்த்தையால் கோலியாத்தை முறியடிப்போம். துதிக்கும் தாவீதுக்கோ கொஞ்சமும் பயமில்ல, விசுவாச வார்த்தையாலே கோலியாத்தை முறியடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. ஆடுகளை மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆடுகளை மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆராதனை வீரனுக்கு ப்ரமோஷன் நிச்சயம். ஆராதனை வீரனுக்கு ப்ரமோஷன் நிச்சயம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி
Oh, Jesus.
எரிகோ பிடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். ஆமென் ஆண்டவர், ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, உம்முடைய வல்ல பிரசன்னத்தினாலே சூழப்பட்டு இருக்கிறதினாலே ஆண்டவரே, தாவீது துதித்தது போல ஆண்டவரே நாங்களும் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தாவீது துதித்தது போல நாங்களும் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மீனின் வயிற்றிலே யோனா துதித்தார், கட்டளை பிறந்தது, போனார் நினிவே. மீனின் வயிற்றிலே யோனா துதித்தார், கட்டளை பிறந்தது, போனார் நினிவே. துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதி எடுத்தால் தேவன் எழும்புவார், முறுமுறுத்தால் சாத்தான் வருவான். துதி எடுத்தால் தேவன் எழும்புவார், முறுமுறுத்தால் சாத்தான் வருவான். துதித்து பாடி மதிலை இழுப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. தாவீது பாடின பொழுது ஆண்டவரே, சவுலுக்கு விடுதலை உண்டாயிற்று ஆண்டவரே. அப்பா, கலக்கம் நீங்கி சவுலுக்கு ஆறுதல் உண்டாயிருந்தது ஆண்டவரே. தாவீது துதிக்கிறதினாலே ஆண்டவரே, எதை குறித்தும் பயப்படாதிருந்தான் ஆண்டவரே. அதற்காய் நன்றி ஆண்டவரே.
எங்களுடைய விசுவாச வார்த்தையினாலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற சகல கோலியாத்துக்களையும் ஆண்டவரே நாங்கள் நிர்மூலமாக்குகிறோம் ஆண்டவரே. சகல கோலியாத்துக்களையும் ஆண்டவரே நாங்கள் நிர்மூலமாக்குகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆடுகளை மேய்த்தவன் ஆண்டவரே, காட்டு வனாந்திர பகுதிகளிலே ஆண்டவரே உம்மை துதித்துக் கொண்டிருந்ததினாலே ஆண்டவரே நீங்கள் அவர்கள் அவர் அரசனாய் மாற்றினீங்க ஆண்டவரே. அதனாலே ஆராதனை வீரருக்கு ஆண்டவரே ப்ரமோஷன் நிச்சயம் என்று ஆண்டவரே எஸ் நாங்கள் உறுதிபட நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உறுதிபட நம்புகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் அதை அனுபவித்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. மீனின் வயிற்றுக்குள்ளே ஆண்டவரே யோனா துதித்துக் கொண்டிருந்ததினாலே ஆண்டவரே, ஆண்டவருடைய திட்டத்தின்படி ஆண்டவரே யோனாவுக்கு கடந்து சென்று, நினிவேவுக்கு கடந்து சென்று ஆண்டவரே உம்முடைய நற்செய்தி அறிவிக்க ஆண்டவரே ஜனக்கூட்டம் முழுமையாய் உம்மிடத்திலே திரும்பினது ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அதனால உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் வல்லவர், நீர் நல்லவர், நீர் மேலானவர், நீர் உன்னதர், நீர் உயர்ந்தவர் ஆண்டவரே. எஸ் லார்ட், அதனால உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. டேவிட் பாடின பொழுது சவுலுக்கு விடுதலை வந்தபடி ஆண்டவரே, இதோ நாங்கள் பாடுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே விடுதலை உண்டாயிருக்கிறது. எங்களை சுற்றி இருக்கிற பிள்ளைகள் மத்தியிலே விடுதலை உண்டாயிருக்கிறது அப்பா. நாங்கள் துதிக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் பயமற்றிருக்கிறோம் ஆண்டவரே. நேற்றிரவு அந்த மனுஷன் கேள்விகளை கேட்ட பொழுது ஆண்டவரே, எஸ் லார்ட், ஆமென், தெளிவாய் பதில் சொல்லும்படியான ஞானத்தை தந்தீங்கள் ஆண்டவரே. இதோ இந்த காலை வேளையில துதிக்கிறதினாலே ஆண்டவரே அந்த பலம் வந்திருக்கிறது ஆண்டவரே. எத்தனை சாத்தான் எங்களுக்கு எதிராய் எழும்பினால் என்ன ஆண்டவரே, தேவரீர் எங்களுக்குள்ளே இருக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் சகலருக்கும் ஆண்டவரே, சகலருக்கும் ஆண்டவரே, சாத்தானாய் காணப்படுகிற சகலருக்கும் ஆண்டவரே எதிர்த்து நிற்கிற வல்லமையை நீங்க தருகிறீங்க ஆண்டவரே எங்களுக்குள்ளும் ஆண்டவரே. அப்ப அரசனாகிற தகுதியை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அரசனாகுகிற தகுதியை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆராதனை வீரர்களுக்கு ஆண்டவரே ப்ரமோஷன் தந்து விடுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. ப்ரமோஷன் தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையால் ஆண்டவரே இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினாலே இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறேன் ஆண்டவரே. எஸ் லார்ட், மீனின் வயிற்றினிலே ஆண்டவரே யோனா துதித்த பொழுது ஆண்டவரே கட்டளை பிறந்து ஆண்டவரே யோனாவு நினிவேவுக்கு கடந்து போய் ஆண்டவரே ஜனங்களை விடுதலை பண்ணினபடி ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே எங்களை சுற்றி இருக்கிற சகல பிள்ளைகளையும் ஆண்டவரே விடுதலை பண்ணுகிற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஏனெனில் தாகமுற்ற நிலத்தில் நீரை ஊற்றுவேன், வறண்ட தரையில் நீரோடைகள் ஓடச் செய்வேன். உன் வழிமரபினர் மீது என் ஆவியை பொழிவேன், உன் வழித்தோன்றல்களுக்கு நான் ஆசி வழங்குவேன். அவர்கள் நீரோடை அருகிலுள்ள புல் போலும் நாணல்கள் போலும் செழித்து வளருவர். ஆமென் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தாகமுற்ற நிலத்தில் நீரை ஊற்றுவேன், வறண்ட தரையில் நீரோடைகளை ஓடச் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறீங்களே ஆண்டவரே. இதோ தாகத்தோடு நிற்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தாகம் என்ன என்று ஆண்டவரே உங்களுக்கு தெரிகிறதுனாலே ஆண்டவரே அப்பா நாங்கள் வாய்களினாலே சொல்லி ஆண்டவரே அவைகள் உமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை ஆனதினாலும் ஆண்டவரே இதோ இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய தாகங்கள் என்ன என்ன என்று நீங்கள் அறிகிறதினாலே ஆண்டவரே அப்பா நீங்க நீரை ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க நீரை ஊற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய தாகங்களின் மீது நீங்க நீரை ஊற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு தாகமானவைகளிலே ஆண்டவரே நீங்க நீரை ஊற்றுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய தாகமான இடங்களிலும் ஆண்டவரே, வறண்டு போயிருக்கிற இடங்களிலும் ஆண்டவரே அப்பா நீர் உம்முடைய நீரை ஊற்றுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் உம்முடைய நீரை ஊற்றுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வறண்ட தரையில் ஆண்டவரே நீரோடைகளை ஓடச் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறீங்களா ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே வறண்டு போயிருக்கிற இடங்களில் ஆண்டவரே உம்முடைய நீரோடைகளை ஓடச் செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா அவருடைய வழி மரபினர் மீது ஆண்டவரே என் ஆவியை பொழிவேன் என்று சொல்லி இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகள் மீது ஆண்டவரே உம்முடைய ஆவியை பொழிகிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகள் மீது உம்முடைய ஆவியை பொழிகிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகள் மீது ஆண்டவரே உம்முடைய ஆவியை பொழிந்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. அவர்கள் எல்லாரும் ஆண்டவர் உம்முடைய ஆவியினாலும் ஆண்டவரே எங்களுடைய சந்ததிகள் உம்முடைய ஆவியினாலும் ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தினாலும் நிறைந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உன் வழி தோன்றல்களுக்கு நான் ஆசி வழங்குவேன் என்று சொல்லி இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா நாங்கள் பார்க்க முடியாத எங்களுடைய வழி தோன்றல்கள் ஆண்டவரே எங்களுக்கு பின்பதாய் உண்டாயிருக்கிற எங்களுடைய சந்ததிகள் அனைத்தின் மீதும் ஆண்டவரே அப்பா நீர் தாமே உம்முடைய ஆவியை பொழிகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய சந்ததியின் மீதும் ஆண்டவரே எங்களுடைய வழி தோன்றல்களின் மீதும் ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆவியை பொழிகிறதினாலே நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய ஆவியை பொழிந்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சகல வனாந்திர பகுதிகளும் ஆண்டவரே, எங்களுடைய சகல தாகமுற்ற பகுதிகளையும் ஆண்டவரே தேவரீர் இந்த காலை வேளையிலே ஆண்டவரே எஸ் ஆமென் ஆண்டவரே நிறுத்தி விட்டதினாலே நன்றி சொல்லுகிறேன். உம்முடைய நீர்நிலைகளை நிறுத்தி விட்டதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அங்கே ஆண்டவரே உம்முடைய வனம் ஆண்டவரை செழிக்கிறபடி செழிக்கிறதுனாலே நன்றி ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. எஸ் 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 ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அப்பா அவர்கள் நடுவிலே ஆண்டவரே நீரோடை அருகில் உள்ள புல் போலும் ஆண்டவரே நாணல் போலும் செழித்து வளருவர் என்று சொல்லி இருக்கிறபடி ஆண்டவரே அப்பா எங்களுடைய சந்ததிகளும் ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே செழித்து வளர்கிறதை நீங்க பார்க்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் செழித்து வளர்ந்து கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நாங்கள் செழித்து வளர்ந்து கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நாங்கள் செழித்து வளர்ந்து கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை செழிப்புற பண்ணி இருக்கிறதினாலே நன்றி. அப்பா நீர் எங்களை செழிப்புற பண்ணி இருக்கிறதினாலே நன்றி. அப்பா இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய வழி மரபினரையும் ஆண்டவரே எங்களுடைய சந்ததிகளையும் ஆண்டவரே அப்பா எங்களுடைய வழி மரபினரையும் சந்ததியினரையும் ஆண்டவரே அப்பா நீர் ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடையது அல்ல மாத்திரம் அல்ல ஆண்டவரே, அப்பா சகலருடைய சந்ததிகளையும் ஆண்டவரே தேவரீருக்கு பயப்படுகிறவருடைய சந்ததிகளை ஆண்டவரே அப்பா நீங்க ஆசிர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. துதிக்கிறவர்களின் ஆண்டவரே சந்ததிகளை ஆராதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்லமையின் கிருபை எல்லாரையும் சூழ்ந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்லமையின் கிருபை அனைவரையும் சூழ்ந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களை எப்படியாய் வணைந்து கொண்டிருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அப்பா எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க ஒவ்வொருவர் மேலும் வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய நல்ல நண்பர்கள் அவருடைய குடும்பங்கள், உடன் உழைப்பாளர்கள் அவருடைய குடும்பங்கள், உற்றார் உறவினர்கள் அவருடைய குடும்பங்கள், அறிந்த தெரிந்த பிள்ளைகள் அவருடைய குடும்பங்கள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஒவ்வொருவருடைய தலையின் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய அறிந்த தெரிந்த சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சபையின் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஊழியக்காரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே அப்பா உம்முடைய வல்ல கரம் மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் நீங்க நிலைபெற பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் நாள்தோறும் அவர்களுக்காக ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜன கூட்டத்தின் மீது ஆண்டவரே அப்பா உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே உண்டாக்கி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தங்கியிருக்கிற அந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சொந்த தேசங்களாகி இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அருகில் உள்ள தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அந்த தேசங்களின் மீது இடைபடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்ல பரிசுத்த கரம் ஆண்டவரே தேசங்களை மூடிக்கொள்ளுவதாக, உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம் உண்டாயிருப்பதாக, உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம் அவ்விடங்களிலே உண்டாயிருப்பதாக, உம்முடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி அவரிடத்திலே உண்டாயிருப்பதாக, உம்முடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி அவரிடத்திலே காணப்படுவதாக. அப்பா, உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உம்முடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தேசங்களின் மீது குடியிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படியே செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு ஆண்டவரே, அப்பா நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே, வீடுகள் தோறும் உள்ளங்கள் தோறும் ரட்சிப்பு உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வல்ல கரம் அவைகளை சூடி கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. ராஜா, நீர் தாமே ஆண்டவரே, நீர் தாமே ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. இறங்கி சகலரையும் நன்மைகளினாலே நிரப்புகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வல்ல கரம் மூடிக்கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. ரட்சிப்பினாலே அலங்கரித்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, சகலரையும் உம்முடைய வல்ல கரம் தொட்டு விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. கிருபையும் இரக்கத்தினாலும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் தாமே ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால் இரக்கத்தினாலும் ஆண்டவரே அப்பா அவர்களை மீட்டுக் கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. கூட படிக்கிற பிள்ளைகள், படித்துக் கொண்டிருக்கிற வாத்தியார்கள், வாத்தியாச்சிகள் என ஆண்டவரே, அப்பா அங்க வேலை செய்கிற பிள்ளைகள் என அனைவரும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவி அவர்களிடத்திலே கடந்து வந்து ஆண்டவரே பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அப்படியே நீங்க செய்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே எங்களை மீண்டும் ஒரு தடவை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே அகமகிழ்ச்சியின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் அர்ப்பணிப்பின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே குதூகலத்தின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் கொண்டாட்டத்தின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் உமக்கு பிரியமான நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் செழிப்பு வனப்பு மிகுந்ததாய் ஆண்டவரே, மகிழ்ச்சி மிகுந்ததாய் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்திலே கூடி வருகிறதாய் தேவரீர் மாற்றி இருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ராஜா, இந்த நாளை நீங்க முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆண்டவரே, நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வருகிற பொழுது ஆண்டவரே மன நிம்மதியோடு திருப்பி வரவும் ஆண்டவரே, படுக்கைக்கு செல்லுகிற பொழுது ரம்மியத்தோடு செல்லவும் ஆண்டவரே, மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.